இத பார்க்கும்போது டக்குன்னு உங்களுக்கு என்ன தோணுச்சு? நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் தான் தோணுச்சு. ஆனா இது ஒரு பொண்ணு எவ்வளவு அழகா மேக்கப் போட்டு அப்புறம் மாதிரி ஆயிருக்காங்க பாருங்க. உண்மையிலேயே இவங்க வந்து இவங்க பண்ண ஒர்க்குக்கு நம்ம வந்து ஒரு சல்யூட் தான் சொல்லி ஆகணும். ஏன்னா ஒரு பொண்ணா இருந்து தைரியமா இந்த மேக்கப் வந்து அதுங்க எடுத்து பண்றாங்க. அப்படியே நேச்சுரலா இருக்கிற மாதிரி இருக்கு. செம்ம டேலண்ட். அந்த ஒவ்வொரு விஷயமுமே வந்து அவங்க வந்து ஃபாலோ பண்ணியிருக்காங்க. சூப்பருங்க. அவங்களே அது இன்னொருத்தவங்க கூட போட்டு விடல, அவங்களே வந்து அத மேக்கப்பை வந்து போட்டுக்கிறாங்க. அப்ப அது வந்து இன்னமும் கொஞ்சம் கஷ்டமா தானே இருக்கும். ஃபினிஷிங் வந்து உண்மையிலே வேற லெவல்ல இருக்கு. ஃபினிஷிங் தான் சொல்ல முடியும். சூப்பருங்க. இந்த மாதிரி ஒரு திறமை அந்த சிஸ்டர் கிட்ட இருக்குன்னும் போது நம்ம பாராட்டியே ஆகணும். உங்களுக்கு ஒரு பாராட்டியும் கொடுங்க அப்படியே.